Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
திருப்போம் யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் முதல் 5 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனை குறித்து, இஸ்ரவேல் மக்கள் ஒரு ஆள் மற்ற அவனோடு இருக்கிற பலரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 3ஆம் வசனத்திலிருந்து, வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் ரத்தனங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலை செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தேவ ஆவினால் நிரப்பினார்னா அன்னைக்கு அநேகம் பேர் நினைச்சிட்டு இருக்காங்க என்னமோ ஆவினால் நிரப்பினார்னா அது வேற எதுக்கோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆவினால் நிரம்பிட்டா அப்படியே எனக்கு ஒண்ணுமே வானான்னு கிடக்கணும், அது ஆவினால் நிரம்புறது கிடையாது. ஆவினால் எதுக்கு நிரப்பினாராம்? எல்லா முத்துக்கள், ரத்தனங்கள், மரங்கள் எல்லாத்தையும் வச்சு சித்திர வேலைகளை திறமையா செய்யறதுக்கு அதுக்கு ஒரு அனாயிண்டிங், அதுக்கு ஒரு infilling of the Holy Spirit, அதுக்கு ஆவியினால் ஒரு நிறைவு. கர்த்தர் இந்த மனுஷனை நிரப்பி இருக்கிறாரு. இவனை மட்டும் இல்லை, இன்னும் அநேகரை அப்படி நிரப்பி இருக்கிறாரு. அவர்களுடைய கைவேலை, அவர்களுடைய திறமைகள் இங்கே தேவனுடைய ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு தேவைப்படுகிறது. அவர்களை உபயோகப்படுத்திக் கொள் என்று அங்கே கர்த்தர் சொல்லுகிறார். 6ஆம் வசனத்தை வாசிப்போம். மேலும் தான் கோத்திரத்தில் உள்ள அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாபையும் அவனுடைய துணையாய் கூட்டினதுமின்றி ஞான இருதயம் உள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறார் பாருங்க அவங்களுக்குள்ள. நான் உனக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள். ஆசரிப்பு கூடாரத்தையும் சாட்சி பெட்டியையும் அதன் மேல் உள்ள கிருபாசனத்தையும் கூடாரத்தில் உள்ள சகல பனிமுட்டுகளையும் மேஜையையும் அதன் பனிமுட்டுகளையும் சுத்தமான குத்து விளக்கையும் அதன் சகல கருவிகளையும் தூப பீடத்தையும் தகன பலிபீடத்தையும் அதன் சகல பனிமுட்டுகளையும் தொட்டியும் அதன் பாதத்தையும் ஆராதனை வஸ்திரங்களையும் ஆசாரிய ஊழியம் செய்வதற்கான ஆசாரியனாகிய ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்களையும் அவன் குமாரன் வஸ்திரங்களையும் அபிஷேக தைலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்துக்கு சுகந்த வர்க்கங்களாகிய தூப வர்க்கத்தையும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் செய்ய வேண்டும். பாருங்க, எதுக்கு அவர்களுக்குள்ள ஞானத்தையும் திறமையும் ஆற்றலையும் கர்த்தர் கொடுத்து வச்சிருக்காருன்னா அவருடைய வேலையை செய்யறதுக்காக. நான் சொல்லுகிறேன், உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற ஆற்றல் திறமை வெறும் ஊழியக்காரர்ல மட்டும் கர்த்தர் அனாயிண்ட் பண்றது இல்லை. ஏதோ பிரசங்கம் பண்றதுக்கும் ஏதோ தீர்க்கதரிசனம் சொல்றதுக்கு அப்படியே அனாயிண்டிங் இல்ல, அதுக்கும் அனாயிண்டிங் இருக்கு. ஆனா எதுக்கு இங்க அனாயிண்ட் பண்றாரு பாருங்க, எதுக்கு அபிஷேகிக்கிறார் ஒருவரை, எதுக்குள்ள அவனுக்குள்ள ஆவியை ஊற்றுகிறார், எதுக்கு அவனுக்குள்ள அப்படி கிரியை செய்கிறார்னு சொன்னால், சாதாரண வேலையை செய்யறதுக்கு, தங்கத்தையும் வெள்ளியும் எடுத்து சித்திர வேலைகளை செய்வதற்காக, வஸ்திரங்களை உண்டாக்குவதற்காக. டெய்லரிங் இருக்கிறீங்களா? டெய்லரிங் கூட அனாயிண்டிங் இருக்கு. பிரமாதமா தப்பான்றாரு. அவன்கிட்ட கூட ஆசாரியனுக்கு வேண்டிய அத்தனை நான் சொன்னபடி அவன் செய்வான். அவனுக்கு எல்லா வேலையும் நான் கொடுத்துருக்கேன், அவனுக்கு வேண்டிய எல்லா ஞானத்தையும் நான் கொடுத்திருக்கிறேன்.
இருக்கிறீங்களா? நீங்க உலகத்திலே சிறந்த டெய்லரா இருந்தா பட்னி கிடப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க கடவுள்கிட்ட ஞானத்தை பெற்று அறிவை பெற்று பிரமாதமா தைக்கக்கூடிய ஆளா இருந்தா நீங்க பட்னி கிடக்க சான்ஸ் கிடையாது. ஒரு பிரின்சிபல் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் வாழ்க்கையில. நம்ம வாழ்க்கையில ஐஸ்வர்யவான்களாக்குகிறது, உயர்த்துகிறது, நமக்கு சம்பாத்தியத்தை கொடுக்கிறது என்ன? இன்னொருவருக்கு இருக்கிற தேவையை நமக்குள் இருக்கிற திறமை சந்திக்க உதவுகிறது. அதனாலதான் உங்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகிறது. இப்படிதான் கர்த்தர் வச்சிருக்கிறார் பாருங்க. To complement one another. யாருக்கோ தேவை இருக்குது, அந்த தேவையை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு சில ஆற்றல்கள் உங்களுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு வியாபாரியும் இதை புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பொருள் அங்க தேவையோ அந்த பொருளை தான் இவன் என்ன பண்ணுகிறான், உற்பத்தி பண்ணுகிறான். அந்த தேவை இருக்கிறதுனாலதான் உற்பத்தி பண்ணுகிறான். இவன் உற்பத்தி பண்றதுனால அவங்க வாங்கிக்க மாட்டாங்க. ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க கொஞ்சம் வாங்கிங்கன்னா வாங்கிக்க மாட்டாங்க யாரும். அங்க தேவை ஒன்று இருக்கிறது, அந்த தேவையை அறிஞ்சு அதற்கேற்றபடி அவன் உற்பத்தி பண்ணுகிறான். அது பொருள் நல்லா இருந்தா அவங்க வாங்கிக்கிறாங்க. அதனாலதான் ஒரு பின்னு முதற்கொண்டு பெரிய பொருள் வரைக்கும் கார் வரைக்கும் எல்லாம் அதனாலதான் செய்கிறார்கள். தேவை இருக்கிறது, ஆகவே செய்கிறார்கள். அந்த தேவைக்கேற்ப பணத்தை கொடுத்து ஜனங்கள் வாங்கி கொள்ளுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், உங்களுக்குள்ள கர்த்தர் ஒரு திறமையை வச்சிருக்கிறார். இந்த திறமை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க, அநேகருடைய தேவைகளை சந்திக்க, அநேகருக்கு உபயோகப்பட, அநேகருடைய தேவைகளை சந்திக்கிறதுக்குரிய ஆற்றலை உங்களுக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது. ஒரு அக்கௌண்டன்ட் எடுத்துங்க, அல்லது ஒரு வேற ஏதாவது தொழில் செய்கிறவர் எடுத்துங்க. அவங்களுக்குள்ள அவங்களுக்கு நமக்கு தேவைப்படுது, அவங்ககிட்ட அதுக்காக தான் போறோம். அவங்க வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு 5000 ரூபாய் பில்லு போட்டோன்னே இதுக்கு 5000 ரூபாயா அப்படின்னு நம்ம கேட்கறது இல்ல. என்னத்தையும் ஒண்ணு கொடுத்துட்டு போவோம், ஏன்னா நமக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. இதெல்லாம் கேட்கிறாரு. 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம் இல்ல, அப்புறம் 5000 ரூபாய் கொடுக்க வேண்டியதுதான். 5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கும் போது அப்புறம் 5000 ரூபாய் கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா நம்ம செய்ய முடியாத அவர் செய்யறார், என்னால முடியாதோ அவருக்கு செய்ய முடிகிறது. அதனால அவர் கேட்கறத கொடுத்துட்டு சந்தோஷமா கொடுத்துட்டு அவருடைய உதவியை நான் நாடுகிறேன் இல்லையா? ஒரு டாக்டர்கிட்ட போறோம், எனக்கு தெரியாது அவருக்கு தெரியுது, அதுக்குன்னு அவர் படிச்சிருக்கிறார், அதுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கிருபை அவருக்கு இருக்குது. அவர்கிட்ட போகும்போது என்னுடைய சரீரத்துக்கு அடுத்த காரியங்களை அவர் கவனிக்கிறாரு, அவர் செய்யறாரு. அதுக்கு என்ன ஃபீஸ்னாலும் கண்ணை மூடிட்டு நம்ம கொடுத்துடுறோம். ஏனென்றால் அவருடைய சேவை நமக்கு தேவைப்படுகிறது இல்லையா? தேவைப்படலைன்னா ஒண்ணும் கிடைக்காது. நம்முடைய திறமைகள் யாருக்கும் பயன்படுகிற விதத்திலேயே இல்லை, அதை நம்ம டிஸ்கவர் பண்ணவும் இல்லை, அதை உபயோகப்படுத்துறதும் இல்லை, அதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை, அதை பற்றி கரிசனை கொள்வதும் இல்லை. அப்படியே டெய்லி எந்திரிச்சு அப்படியே நேரத்தை கழிக்கிறதுன்னு சொன்னா நிச்சயமாய் செழிப்பா இருக்க முடியாது. டிஸ்கவர் பண்ண வேண்டும். என்னுடைய திறமை என்ன, என்னுடைய ஆற்றல் என்ன, எப்படி என்ன கர்த்தர் எனக்குள்ள வைத்திருக்கிறார் என்பதை நான் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அதை நான் வளர்க்க வேண்டும். அந்த திறமையை நான் வளர்த்துக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாளும். எப்படி கண்டுபிடிக்கிறது?
உங்களை சுற்றி உள்ள எல்லா காரியத்தை பாருங்க, இந்த ஆர்கனை பாருங்க, இந்த ட்ரம்ஸை பாருங்க, எல்லாம் வந்து ஒரு திறமைசாலினால செய்யப்பட்டது. நம்ம வந்து இன்றைக்கு ஒரு சில ப்ரொஃபஷனை தான் எண்ணி பார்க்கிறோம் பாருங்க. ஏதோ ஒரு ஒண்ணு இது இல்லைன்னா அது அந்த மாதிரி போயிடுறோம். ஏதோ ஒன்று ரெண்டு காரியத்தை தான் பெரிய மதிப்புமிக்க ப்ரொஃபஷனா நம்ம நினைக்கிறோம். எவ்வளவு பேர் பாருங்க இந்த மாதிரி பொருள்லாம் செய்யறாங்க, பெரிய கோடீஸ்வரரா இருக்காங்க. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆற்றல் இதெல்லாம் செய்யறதுக்கு, பெரிய டெக்னீஷியன்ஸ் அவர்கள், பெரிய ஒரு கையில் அவ்வளவு பெரிய ஒரு வித்தை அவர்களுக்கு இருக்குது.